சிக்கி தவி தவிக்க கூடிய சிரமங்களால் அகப்பட்டிருக்கக்கூடிய வாழ்வின் இருளில் மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய கடனில் நஷ்டத்தில் செல்வ இழப்பில் சோதனைகளில் உயிரிழப்புகளில் பிரிவில் தனிமையில் சிக்கி தவிக்கக்கூடிய எல்லோர்களையும் வாழ்வில் விடுதலையாக்கும் ஏன் நாம் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை விட நோயை விட சிரமங்களை விட கஷ்டங்களை விட தவிப்புகளை விட தனிமையை விட இவற்றை விடவெல்லாம் அந்த இறைவன் பெரியவன் அல்லாஹு அகிபர் அழைக்கிறோமா இல்லையா அந்த இறைவன் பெரியவன் எனக்கு வரக்கூடிய இந்த நோயை விட அல்லாஹு அக்பர் அவனுக்கு இது அவனுக்கு இது எளிது நீக்குவது எனக்கு வரக்கூடிய இழப்புகள் நஷ்டங்கள் இதைவிட இறைவன் பெரியவன் அவனுக்கு எளிது இதை நீக்குவது இறைவன் என்னோடு இருக்கிறான் எல்லா நிலையிலும் எல்லா சோதனைகளிலும் எல்லா பிரச்சனைகளிலும் அவன் மிக பெரியவன் எனக்கு வரக்கூடிய இவற்றை விடவெல்லாம் அவன் இருக்கும் உயிருக்கு சொல்லுங்கள் கவலை கொள்ளாது நம்மோடு இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய நாம் அவனோடு அங்குதான் பிரச்சனை இருக்கிறது அங்குதான் விடுதலை அடையக்கூடிய கேள்வி இருக்கிறது இறைவனோடு நாம் இல்லாமல் ஒருபோதும் இறைவன் நம்மோடு இருக்க மாட்டான் யார் இறைவனின் நினைவை விட்டு தூரமாகி வாழ்கிறார்களோ இறைமுறை சொல்கிறது அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்வு இருக்கும் சோதனைகள் பிரச்சனைகள் கவலைகள் ஏன் வாழ்க்கை என்ற புலம்பல்கள் எல்லாம் இருக்கும் விட்டு தூரமாகி வாழ்ந்தால்